குழந்தைகளை, உங்களுக்கு ஒரு கதையை சொல்ல போகிறேன். அந்த குழந்தை யார் தெரியுமா? கடைசி காலத்தில் தன்னுடைய விருப்பம் நிறைவேறாமல் இறந்து போன ஒரு குழந்தை. அந்த குழந்தையுடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஆசையை நிறைவேற்றிட்டாங்க. அந்த குழந்தை பேர் என்ன தெரியுமா? Sadako Sasaki. அந்த சசாக்கின்னு சொன்னேன்ல, அந்த குழந்தையோட ஊர் நாடு எது தெரியுமா? அந்த குழந்தையோட நாடு ஜப்பான். அந்த ஜப்பான் நாட்டோட கீழே பாருங்கள், ஹீரோஷிமான்னு எழுதியிருக்கா, அதுதான் அந்த குழந்தையோட ஊர். இதுதாங்க வட அமெரிக்கா நாடு. இதை ஏன் சொல்கிறேன்னு தெரியுமா? இந்த அமெரிக்கா நாடு தான் ஜப்பான் மேலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் அணுகுண்டு வீசியது. இதுதாங்க அந்த அமெரிக்க விமானம் கடல் மேலே ஒரு அணுகுண்டை வீச அந்த அணுகுண்டு வெடித்து சிதறதை பாருங்க. இதுதாங்க ஹீரோஷிமா நகரத்தோட பெரிய மாளிகை. அணுகுண்டு வீசத்துக்கு முன்னால் இந்த மாளிகை இருந்தது, இப்போ அது இல்லை. இதுதாங்க அந்த ஹீரோஷிமா நகரம். அந்த நகரத்து மேலே தான் அமெரிக்க இராணுவம் வெடிகுண்டு வீசுது. அந்த வெடிகுண்டு வெடித்து சிதறத பாருங்க. முன்ன ஒரு மாளிகை காட்டணும் இல்லையா, அந்த மாளிகை தான் அணுகுண்டு வீச்சால் இப்படி சின்னாபின்னமாக கிடக்குது. பாருங்க பாருங்க, அந்த ஹீரோஷிமா நகரத்தை பாருங்க. அணுகுண்டு வீச்சால் எல்லாம் அடிஞ்சு மண்ணு மேடாக கிடக்குது. அணுகுண்டு வீச்சில் நகரம் மட்டும் இல்லைங்க, மனிதர்களும் மரித்து போனாங்க. இதுதாங்க சடாக்கோவுடைய குடும்பம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் அமெரிக்கா அணுகுண்டை வீசும்போது சடாக்கோவுக்கு ரெண்டு வயசு, அதாவது குட்டி பொண்ணு. அந்த அணுகுண்டில் எப்படியோ அவருடைய அப்பா அம்மா அம்மாவும் உயிர் தப்பிச்சாங்க. இவங்க தாங்க அவங்க அப்பா அம்மா. இதுதாங்க ஹீரோஷிமாவில் இருக்கிற செஞ்சிலுவை சங்க மருத்துவமனை. இதுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்குறீங்களா? அணுகுண்டு பாதிப்பால் சடகோவுக்கு பதினோரு வயசில் லுக்கேமியாங்கிற இரத்த புற்றுநோய் வந்தது. இந்த மருத்துவமனையில் தான் அவளை சேர்த்தாங்க. தான் சீக்கிரமாக செத்து போவோம்னு சடகோவுக்கு தெரிஞ்சுது. எல்லா மனுஷன் போலையும் சடகோவும் வாழ ஆசைப்பட்டா.
இதுதாங்க சடாக்கோவோடைய தோழி சிசுகோ. சடாக்கோவை பார்க்க மருத்துவமனைக்கு வந்தா. மருத்துவமனைக்கு வந்த சிசுகோ சடாக்கோவுக்கு ஜப்பானிய காகித மடிப்பு கலை மூலம் காகிதத்தில் ஒரு கொக்கை செய்து கையில் கொடுத்தா. கொக்கு ஜப்பானில் வணங்கப்படுகிற ஒரு பறவை. அந்த காகித கொக்கை போல் ஆயிரம் கொக்குகளை செஞ்சால் நோய் குணமாகும் அப்படிங்கிறது அந்நாட்டு மக்களோட நம்பிக்கை. பாருங்கள், கொக்கில் செய்துட்டு இருக்கிற அந்த மக்களை பாருங்கள். இதுதாங்க ஓரிகாமி அப்படிங்கிற காகித கலையை பற்றி சொல்லித்தர ஒரு புஸ்தகம். ஓரிகாமி அப்படின்னா என்ன? ஓரினா தாள், காமினா மடித்தல். ஓரிகாமினா தாளை மடித்து செய்யப்படும் கலை அப்படின்னு பொருள். இதோ பார்க்குறீங்களா நீங்கள், இதுதான் ஆயிரம் காகித கொக்குகள். கடைசியாக எட்டு மாதம் நோயால் கஷ்டப்பட்ட போது தினந்தோறும் சடாகோ காகித கொக்குகளை செய்ய ஆரம்பித்தா. முதல்ல ஒரு நாளைக்கு இருபது கொக்குகளுக்கு மேலே அவளால் செய்ய முடிஞ்சது. போக போக அவளால் எதுவுமே செய்ய முடியல. ஏன்னா உடம்பு மோசமாகிக்கிட்டே வந்துச்சு. ஆனாலும் காகித கொக்கு செய்கிறத சடகோக்கா முழு கவனம் செலுத்தினான். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாம் வருஷம் அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதி சடோகோ இறந்துட்டா. அப்போ அவளுக்கு வயசு பன்னெண்டு தான். அதுவரை சடோகோவால் ஆறுநூற்றி நாற்பத்தி நாலு கொக்குல செய்ய முடிஞ்சது. மீதி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு கொக்குகளை அவரோட தோழிகள் செய்தாங்க. இவங்க தாங்க சடாக்கோவுடைய தோழிகள். இதுதாங்க சடோக்காவை புதைச்ச இடம். அதுக்கு பின்னாடி அவளோட தோழிகள் நிதி திரட்டி ஹிரோஷிமா நகரத்தோட மையத்தில் சடோகாவுக்காக நினைவாலயம் ஒன்று கட்டினாங்க. இந்த நினைவு ஆலயத்துக்கு குழந்தைகள் அமைதி நினைவாலயம் அப்படின்னு பேர். இதுதாங்க அந்த நினைவாலயம். சடாகோவுக்காக அந்த நினைவாலயத்தில் ஒரு சிலையும் வச்சாங்க. இதோ பாருங்க, குழந்தைங்கள்லாம் சடாகோவுடைய நினைவாலயத்துக்கு முன்னால் கொக்குகளை வச்சு மரியாதை செலுத்துகிறாங்க, மௌன அஞ்சலி செலுத்துகிறாங்க. கடைசி வர நம்பிக்கையோடு வாழ்ந்த சடாகோ சாசாகி உலக அமைதி தூதுவராக கருதப்படுகிறாங்க. நாமளும் நம்முடைய வாழ்க்கையில் நம்பிக்கையோடு வாழணுங்கிறதான் சசாக்கியுடைய வாழ்வில் நாம் அறிஞ்சிக்கிட்ட ஒன்று.
படைப்பு Raa. damodaran, தமிழ் ஆசிரியர், அரசு மேல்நிலைப் பள்ளி, மெலட்டூர், தஞ்சாவூர் மாவட்டம். நன்றி.